வணக்கம் நண்பா, இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்மின் 12Hக்கும் கார்மின் 78Sக்கும் லைவாக வே பாயிண்ட் அடித்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ணோம். அதில் ஒரு ஷாக்கிங்கான ரிசல்ட், ரொம்ப அக்யூரசி எது எது வந்து அக்யூரசி கம்மியாக இருக்குன்னு கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். லாஸ்ட் வரைய பார்த்தா தான் இதோட ஒரு நோக்கம் தெரியும். ஸோ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது, இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த வீடியோ ஒரு ஃபிஷர்மேன் இல்லாமல் வேறு யாருக்காவது ரெக்கமெண்ட் ஆச்சுன்னா தயவு செஞ்சு ஒரு ஃபிஷர்மேனுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் யாரும் போட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காங்க. நம்ம சேனல் யாருக்குமே தெரிய வரல, அதனால ஸோ இது வந்து ஒருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணால் அது ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். இன்கேஸ் நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா கமெண்ட்டில் ஷேர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். அதுவும் நமக்குமே ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து 12 வச்சு ரெண்டுலேயுமே சேட்டலைட் பிடிச்சிருச்சு. இதில் நான் வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கிறேன், ரெண்டுலேயுமே வந்து செட்டிங்ஸை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா யூனிட் செட்டிங்ஸ் முக்கியம். ரெண்டுலேயும் வேறு வேறு செட்டிங்ஸ் வச்சுட்டு நம்ம டெஸ்ட் பண்ணால் நல்லா இருக்காதுல, அந்த ஒரு ரீசனுக்காக இதில் வந்து நாட்டிக்கல் பீட் வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ அது மாதிரியே இதுலேயுமே நாட்டிக்கல் பீட் வச்சுருவோம். ஏன்னா இதில் மைல்ஸ் வச்சுட்டு அதில் நாட்டிக்கல் பீட்னா செட் ஆகாது. ரெண்டுலேயுமே நாட்டிக்கல் பீட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போது நம்ம ரெண்டுலேயுமே ஒரு மார்க் அடிச்சிருவோம். இதில் நான் மார்க் அடிச்சிருக்கேன், 1ன்னு பதிவாயிருக்கு, என்று கொடுத்துறேன். இதுலேயுமே ஒரு மார்க் அடிச்சிடுறேன், 1ன்னு பதிவாயிருக்கு, என்று கொடுத்துட்றேன். இப்போ நம்ம பதிஞ்ச இடம் வந்து 669. ஓகேங்களா? அப்படியே நம்ம திரும்பி இன்னொரு இடத்துக்கு போவோம். ஸோ இன்னொரு இடத்துக்கு போயிட்டு அங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ரெண்டுலேயுமே காம்பஸில் போட்டுக்குவோம். ஓகேங்களா? ஸோ இதையும் நான் காம்பஸில் போட்டேன். அது மாதிரி இந்த மார்க்கையும் நான் வந்து காம்பஸில் போட்டுக்கிறேன். தெரியுதுங்களா? ஒன்றாவது மார்க்கு இதுலேயுமே நான் போட்டுடுறேன். இப்போ நம்ம ரெண்டு மார்க்கையுமே போட்டாச்சு. ஓகேங்களா? இதில் வந்து பேரிங் வந்து 000Mன்னு காட்டுது, இதில் NEன்னு காட்டுது. ஓகேங்களா? இதில் வந்து டிஸ்டன்ஸ் டு நெக்ஸ்ட் 5 ஃபீட்டு காட்டுது. இது எதுலேயுமே காட்டலை. ஸ்பீடில் ரெண்டுலேயுமே 0 இருக்குது. ஓகேங்களா? தெரியுதுங்களா? ஸ்பீடு வந்து இதுலேயும் 0 தான் இருக்குது, இதுலேயும் 0 தான் இருக்குது. இப்போ அப்படியே நம்ம மூவ் ஆகி போவோம். காம்பஸ் வந்து கரெக்டாக தலைகீழ திரும்பிருச்சு. ஏன்னா நம்ம வந்து அப்படியே திரும்பிட்டோம். ஓகேங்களா? மார்க் அடித்தது வந்து கிழக்கு பக்கம், அதனால ஈஸ்டர்ன் காட்டுது. ஆனால் மார்க்கு நம்ம போய்கிட்டு இருக்கிற பக்கம் வந்து வெஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ மேற்கு பக்கம் போகிறனால நமக்கு அந்த மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கு. ரெண்டுமே வந்து கூடிக்கிட்டே வருது. அதாவது 12Hல பாருங்களேன், 12Hல பார்த்தா 003 டிஸ்டன்ஸ் டு நெக்ஸ்ட்டுன்னு கிடக்கு. ஆனால் இதில் வந்து 177 ஃபீட் இருக்குது.
நம்ம ஃபஸ்ட்டு மார்க் அடித்தது 669ல் வந்து ரெண்டையுமே மார்க் அடிச்சிருக்கோம். இப்போ வந்து 668 வரும். என்ன ரீசன்னா நம்ம ஆல்ரெடி பல வீடியோ போட்டிருக்கோம், இந்த இடத்துல வச்சு தான் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம வீடியோஸை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 668க்கு வந்துட்டோம். ஓகேங்களா? இங்கே வந்த பின்னாடி நம்ம பார்த்தோம்னா இதில் 323 பீட்டுன்னு காட்டுது. ஆனால் இதில் வந்து 0.05 நாட்டிக்கல் மீட்டருன்னு காட்டுது. எதுக்கு ஒரு டைம் நான் மறுபடியும் யூனிட்ஸை வந்து செக் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து நாட்டிக்கல் பீட்டு தான் செட் பண்ணோம். ஸோ இருந்தாலும் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்குறோம், அதே யூனிட்ஸ் தான் இருக்கானு. ஓகே, நம்ம நாட்டிக்கல் பீட்டு தான் செட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ வெளியில் காட்டுற வித்தியாசம் எப்படின்னா 0.05 நாட்டிக்கல் மீட்டருன்னு காட்டுது. இதில் 317 பீட்டு காட்டுது. பேரிங்கில் ஈன்னு காட்டுது. இங்கே வந்து பொசிஷன் நம்பர் காட்டுது. ஓகேங்களா? 075 அப்படின்னு காட்டுது. இங்கே வந்து ஸ்பீடு நமக்கு 0 ஆகிட்டு நம்ம வந்து நின்றுட்டோம். பட் கரெக்டாக தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இங்கே வச்சு ஒரு மார்க் அடிப்போம். ரெண்டாவது அடிச்சிருக்கேன் 12Hல். அது மாதிரி இதுலேயும் ரெண்டாவது மார்க் அடிப்போம். இதோட லொக்கேஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா 668. ஓகேங்களா? இப்போ அப்படியே கொஞ்சம் திறப்போமா? மொபைல் வந்து ரொம்ப ஷேக் ஆகுது. அந்த ரீசனுக்காக ஒரு கையில் வந்து மொபைலை பிடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் ஒரே கையில் ரெண்டு ஜிபிஎஸ்ஸையும் பிடிச்சிருக்கேன். இப்போவுமே நமக்கு வந்து காம்பஸ் வந்து கரெக்டாக காட்டிக்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்மளோட மார்க் வந்து கிழக்கு பக்கம் தான் கிடக்குது. நம்ம கிழக்கு பக்கத்தில் அடிச்சுட்டு மேற்கை நோக்கி போய்கிட்டு இருக்கோம், வெஸ்ட்டை நோக்கி. அதனால ரெண்டுலேயுமே காம்பஸ் வந்து டபிள்யூ நோக்கியே காட்டுது.
இப்போ நம்ம ரீச் ஆன இடம் பார்த்தீங்கன்னா 667 ஓகேங்களா. ஸோ இங்கேருந்து பார்த்தோம்னா இப்போ நம்ம ஒன்றாவது மார்க்கோட காம்பஸ் தான் கிடக்கு. ரெண்டுலேயுமே அக்யூரஸியை பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சு. தெரியுதா? 0.11 நாட்டிக்கல் மீட்ரு காட்டுது, இதுவும் 0.11 நாட்டிக்கல் மீட்ரு காட்டுது. நம்ம இங்கே வச்சு மார்க் அடிக்க போகிறது இல்லை, ஜஸ்ட் நம்ம இங்கே ரீச் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஒன்றாம் நம்பருக்கு இங்கேருந்து போட்டு பார்க்கலாம். பாருங்கள், 3 நிமிஷம் காட்டுது. நம்ம வந்து எத்தனை மணி எவ்வளோ டைமில் போய் சேருவோம் இதே ஸ்பீடில் போனாலும் 3.7, இது வந்து 3.31 காட்டுது. ஸ்பீடு 0 ஆகிட்டு இதுலேயும் ஸ்பீடு 0 ஆகிட்டு கரெக்டாக காம்பஸ் காட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள். எந்த ஒரு டீவியேஷனுமே இல்லை, ரெண்டுக்குமே கரெக்டாக காட்டுது. இப்போ என்னென்னா அப்படியே கரெக்டாக நம்ம வந்து ஈஸ்ட்டை நோக்கி திரும்புவோம். காம்பஸ் வந்து எவ்வளோ அக்யூரஸியில் சேஞ்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். 78ஓட அக்யூரஸியை பாருங்கள், சேஞ்ச் ஆயிருச்சு. ஆனால் 12Hல சேஞ்ச் இன்னுமே ஆகலை. தெரியுதா? உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கரெக்டாக காம்பஸ் வந்து ஈஸ்ட்டை நோக்கி திரும்பிருச்சு. ஆனால் இன்னுமே 12H மாறல. இப்போ 78S செம்ம அக்யூரஸியாக இருக்குது. ஒரே இடத்துல இருந்தால் நம்ம செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சேஞ்ச் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்து 78S மாறிட்டு. அது மாதிரி நான் இப்படி ரொட்டேட் ஆகுறேன், அதே மாதிரியே ரொட்டேட் ஆகுது கரெக்டாக. 78ஓட அக்யூரஸி ரொம்ப நல்லா இருக்குது மக்களே. இப்போ வந்து நம்ம என்னென்னா ஒன்றாவது மார்க் போட்டிருக்கோமா, இப்போ ஒன்றாவது மார்க்கை நோக்கியே போவோம். 12H எப்போ காம்பஸ் திரும்புதுன்னு பார்ப்போம். ஓகேங்களா? கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து வச்ச பின்னாடி தான் 12H வந்து காம்பஸே திரும்புது. இப்போ மறுபடியுமே திரும்பி பார்ப்போம். அதே 667க்கு வந்து பார்ப்போம். உடனே திரும்பிருச்சு. இப்போ தெரியுதுங்களா? 12H திரும்பிருச்சு, 78Sம் திரும்பிருச்சு. இப்போ பாருங்களேன், 78S எப்பவுமோ திரும்பிடுச்சு. ஆனால் 12H இன்னுமே திரும்பல. நான் கொஞ்சம் கிழக்கு பக்கம் வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கேன், நடக்கவும் தான் சேஞ்சே ஆகுது.
78Sல வந்து பேக்லைட் செட்டிங்ஸ் வெறும் 15 செகண்ட் தான் இருக்குது போல். அதனால தான் வந்து லைட்டு கட் ஆகிட்டே இருக்குது. ஸோ அந்த செட்டிங்ஸை நான் இன்னும் கவனிக்கலை. இருந்தாலும் நம்ம அப்பப்போ ஆன் பண்ணி காட்டிடுறோம். ஓகேங்களா? ஸோ ஸ்பீடு பாருங்களேன், கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்குது. அவ்வளோவா எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. ஆனால் என்னென்னா 12Hல வந்து எல்லாமே கொஞ்சம் லேட்டாக தான் நடக்குது. அக்யூரசி வைஸ் பார்க்கும்போது 78Sல இப்போ பாருங்களேன், 1.9 வந்து ரெண்டுலேயுமே காட்டிக்கிட்டு இருக்குது ஸ்பீடு. இப்போ நான் சரக்குன்னு நிற்கிறேன். இப்போ நின்றோன்னு பாருங்களேன், இது வந்து உடனே 0 ஆயிடுது. ஆனால் இங்கே ஆகலை பாருங்கள், 1.1 தெரியுதா? இன்னும் கம்மியாகிட்டு தான் இருக்குது. ஆனால் 78S உடனே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ 1ஆம் நம்பருக்கு நம்ம காம்பஸ் போட்டு போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம என்னென்னா 668க்கு வந்துட்டோம். ஸோ ரெண்டாவது மார்க்கை போட்டு பார்த்துருவோம். ரெண்டாவது மார்க்கோட தான் செக் பண்ணிடுவோம். ஸோ செக் பண்ணிட்டோம்னா நமக்கு ரைட்டாக தெரியும். கோட்டுள்ள போயிட்டு ரெண்டாவது மார்க் அரைவிங் காட்டிட்டு, ஸோ அது மாதிரியே இங்கேயும் பார்த்துருவோம். ரெண்டாவது மார்க் அடிக்கும் கோ கொடுத்தாச்சு. காம்பஸில் பார்க்குறேன், தெரியுதுங்களா? எல்லாமே ரைட்டாக காட்டுது. பீட்டு கணக்கு காட்டும் 78Sல. அதனால உங்களுக்கு அந்த சின்ன டிவிஎஸ்ன்னு இருக்க தான் செய்யும். ஆனால் இதில் 0 0 காட்டிருச்சு. ஸ்பீடு எல்லாமே அக்யூரசி கரெக்டாக இருக்குது. ஆனால் காம்பஸ் பாருங்களேன், இது கொஞ்சம் ரொட்டேட் ஆகி கிடக்குது, இன்னும் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இது கரெக்டாக காட்டிக்கிட்டு இருக்குது 78S. Back light unit settings இதில் சரி பண்ணிக்கிறேன். யூனிட்ஸ்ன்னு சொல்கிறேன். இதில் வந்து லைட்டு செட்டிங்ஸை சரி பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு மறைஞ்சு மறைஞ்சு போயிடுது, அது கொஞ்சம் இரிட்டேட் ஆகும். தெரியுதுங்களா? 15 செகண்டு இப்போ ஆஃப் ஆகுது. காம்பஸில் போட்டாச்சு. இப்போ கரெக்டாக காட்டுதா? இப்போ என்னென்னா நம்ம ஒன்றாவது மார்க்கை மறுபடியும் போடுவோம். ஒன்றாவது மார்க் போட்டோம். அது மாதிரி இதுலேயும் ஒன்றாவது மார்க் போடுறோம். ஸோ ஒன்றாவது மார்க் போடும்போது இதில் 325 பீட்டு காட்டுது. இதில் வந்து 0.05 நாட்டிக்கல் காட்டுது. ஓகேங்களா? என்எம் காட்டுது. ஸ்பீடு எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. காம்பஸ் கரெக்டாக காட்டிக்கிட்டு இருக்குது. கரெக்டாக போய்கிட்டு இருக்கு. இப்போ கரெக்டாக போகும்போது என்ன சரட்டு திரும்புறேன். 78S வந்து சரட்டுன்னு திரும்பிடுச்சு பாருங்கள். ஆனால் 12H வந்து திரும்பவே இல்லை இன்னும். தெரியுதுங்களா? சுத்தமாக திரும்பவே இல்லை.
இன்னுமே திரும்பலை. இப்போ நான் 2-3 ஸ்டெப்பு எடுத்து வச்சா தான் திரும்பும் போல். தெரியுதா? 12H திரும்ப எவ்வளோ லேட் ஆகுதுன்னு. மறுபடியும் ஒன்றே திரும்புகிறேன், 78S. அப்பவுமே நம்ம எப்படி திரும்புகிறோமோ அதே அளவுலேயே அது திரும்புது சேஞ்ச் ஆகி. ஆனால் இது திரும்பலை. ஒன்றை வந்து சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 12Hல் அலர்ட் மெசேஜ் அடிச்சிருச்சு. ஆனால் நமக்கு இன்னும் 78Sல எந்த ஒரு அலர்ட் மெசேஜும் வரல. தெரியுதுங்களா? இப்போ தான் 78Sலேயே அலர்ட் மெசேஜே வருது. ஆனால் அதுக்கு முன்னாடி 12Hல் வந்து அலர்ட் மெசேஜ் வந்துருச்சு. தெரியுதுங்களா? கரெக்டாக பக்கத்தில் வரும்போது 669 நம்ம ஃபஸ்ட் மார்க் அடித்தோம். ஸோ இதில் கரெக்டாக பக்கத்தில் வரும்போது தான் வந்து எனக்கு வந்து கரெக்டாக வந்து அரைவிங் அட்டுன்னு வந்துச்சு. ஆனால் இதில் வந்து எனக்கு முன்னாடியே வந்துருச்சு. பார்த்தீங்கல்ல நீங்களே, காம்பஸ் எல்லாமே ரொம்ப தெளிவாக காட்டுது மக்களே. இங்கே வந்து பாருங்கள், டிஸ்டன்ஸ் ஸ்பீட்லாம் 7 ஃபீட்டாக மாறிட்டு 0 0 மாறிட்டு. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் 12Hல். ஆனால் 78S தான் அக்யூரசி வைஸ் வேறு லெவல். தெரியுதுங்களா? பேரிங் மாறியும் டவுலியும் மாறிடுச்சு. ஸோ எனக்கு பொறுத்தவரைய கார்மின் 78S வந்து அக்யூரசியில் வேறு லெவலில் இருக்குது. அதாவது அந்த சடனாக காம்பஸ் திரும்புகிறதா இருக்கட்டும், நம்ம பக்கத்தில் வந்தோன்னே அரைவிங் காட்டுறதா இருக்கும். 12H வந்து ஒரு டிலே இருந்துச்சு, நீங்களே லைவாக பார்த்தீங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மூலியமாக கார்மின் 12Hலையும் 78Sலையும் மார்க் அடித்து வந்ததில் எவ்வளோ அக்யூரசி டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபிஷர்மேன் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. பாய் மக்களே.